கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். கஷ்டப்படாமல் எதையுமே பெற்றுக்கொள்ள முடியாது. கஷ்டமே படாம ஒன்றை பெற்றுக்கொண்டா அதனுடைய மதிப்பும் நமக்கு விளங்காது. அதே நேரத்துல தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் இருந்து ஒரு நன்மையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அதை எளிமையாக அல்ல, அவர் சமூகத்துல நெருங்க வேண்டும் என்றால் நம்முடைய வாழ்க்கையில அவர் விரும்பாதவைகளையும் அவருடைய நாமத்தை அறிந்து கொள்வதனால் நம்ம வாழ்க்கையில வருகின்ற உபத்திரவங்களையும் சகித்து கொண்டு அவரை தொடர்கிற பொழுதுதான் மகிமையான நன்மைகளை நம்முடைய வாழ்க்கையிலே பெற்றுக்கொள்ள முடியும். எனக்கு அன்புக்குரியவர்களே, உபத்திரவப்படுவது நல்லதென்று இங்கே ஒரு பக்தர் அழகாக சொல்லுகின்றார். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது எழுபத்தி ஒன்றை பார்க்கிற பொழுது, நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை நான் கற்றுக்கொள்கிறேன் என்று எவ்வளவு அழகா சொல்லுகிறாரு பாருங்க. என் வாழ்க்கையில இன்னல் வந்துச்சு, பலவிதமான இடர்பாடுகள் வந்துச்சு, இழப்புகள் வந்துச்சு, ஏமாற்றங்கள் வந்துச்சு. என் கூட இருந்தவங்களே எனக்கு குழி வெட்டுற மாதிரி என்னை பின்னால துரத்திட்டு வந்தாங்க. நான் நம்பி போனேன், ஆனா என்னை ஏமாற்றினாங்க. இப்படி என் பாவத்துக்கும் சரி, என்னுடைய உண்மையான வாழ்க்கைக்கும் சரி, பலவிதமான இடர்பாடுகள், பல நெருக்கங்கள், பல அவமானங்கள், பல எதிர்ப்புகள். ஆனா இந்த உபத்திரவம் எல்லாம் எனக்கு நல்லதென்று நான் அறிந்தேன். ஏனெனில் இந்த உபத்திரவத்தினால நான் இன்னும் ஆண்டவரை அறிந்து கொள்வதற்கும் அந்த உபத்திரவத்தின் மத்தியிலே தேவனுடைய வல்லமை எப்படி இருக்கும் என்பதனை கண்டு கொள்வதற்கும் அந்த உபத்திரவம் தான் எனக்கு காரணமாக இருந்துச்சு. அதனால நான் என்ன சொல்ல வருகிறேன், என்னுடைய வாழ்க்கையில உபத்திரவம் மிகுந்த ஒரு நன்மையான காரியங்களை தான் செய்தது என்று சொல்லி, உங்க வாழ்க்கையில இன்னைக்கு உபத்திரவம் வந்த உடனே தேவனை விட்டு விலகிதானே போறீங்க. அநேகர் சொல்றாங்க, இந்த கஷ்டத்தை எல்லாம் எங்களால தாங்கிக்க முடியல, இவ்வளவு அவமானம், இவ்வளவு நெருக்கம், இத்தனை இழப்பு, எத்தனை ஏமாற்றம், எத்தனை இன்னல்கள், இதன் மத்தியில நாங்க எப்படி பயணம் செய்ய முடியும்? இதற்கெல்லாம் நாங்க எங்க வாழ்க்கையில ஒரு மனம் போன போக்கில வாழ்ந்துட்டு போனா கூட ஒரு பிரச்சனை இல்லை. துன்மார்க்கனை பாருங்க, அவன் பாவம் செய்யறான், பலவிதமான ஏமாற்றங்களை செய்யறான், அவன் விருப்பப்படி வாழ்றான், அவன் வாழ்க்கை நல்லா இருக்கு. ஆனா நாங்க ஆண்டவருக்குள்ள உண்மையா இருக்கணும்னு நினைக்கிற எங்களுக்கு தானே இந்த உபத்திரவம். இதனால என்ன பயன்? ஒவ்வொரு நாளும் கண்ணீர் வடிக்கிறோம், கஷ்டப்படுறோம், ஏமாற்றம் அடைகிறோம். இதற்கு நாங்களும் அவனை போல விருப்பப்பட்ட ஒரு வழியில வாழ்ந்துட்டு போகலாம் என்று புலம்புகிறவர்களை நான் அநேக இடங்களிலே பார்த்திருக்கிறேன். அன்புக்குரியவர்களே, அந்த துன்மார்க்கனுடைய முடிவு அது சமாதானமற்றதாக இருக்கும். நீங்க நீதிமானாக வாழ்ந்து உபத்திரவப்பட்டாலும் உங்க முடிவு மகிமையானதாக இருக்கும். அந்த உபத்திரவம் உங்க வாழ்க்கையில இருக்கிற வேளையிலும் கூட நீங்க தேவனுக்குள்ள நிலை நின்று பாருங்க, அது உங்களுக்கு பிரமாணங்களையும் இன்னும் அதிகப்படியான விசுவாசத்தையும் அந்த உபத்திரவத்தின் மத்தியிலே கர்த்தருடைய வல்லமைகளையும் தேவன் உங்களுக்கு வெளிப்படுத்தி காண்பிப்பார். உங்களை அவர் பலப்படுத்துவார். உபத்திரவத்தை சகித்து கொள்ளுங்கள். உபத்திரவப்படுவது நல்லது. உபத்திரவம் உங்களை இன்னும் பரிசுத்தமாக்கும். உபத்திரவம் உங்களை இன்னும் விசுவாசத்தில் நெருங்க பண்ணும். உபத்திரவம் உங்களை இன்னும் ஜெப வாழ்க்கையில அதிகரிக்க பண்ணும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எத்தனையோ உபத்திரவங்களை சகித்தார், எத்தனையோ பாடுகளை சகித்தார், எத்தனையோ அவமானங்களை சகித்தார், எத்தனையோ விதமான இட இடர்பாடுகளை அவர் சகித்துதானே பிதாவினுடைய சித்தத்தை நிறைவேற்றி முடித்தார். இன்றைக்கு ஏன் நம்மளால முடியல? இன்னைக்கு ஏன் நம்மளால அதை தாங்க முடியல? நம்ம சாதாரண மனிதர்கள் தான். ஆனால் நம்மோடு கூட இருக்கிறவர் பெரியவர். அவர் எபினேசர், அவர் நன்மைகளை செய்கிறவர், அவர் நம்மை கண்டித்து நடத்துகிறவர், நீதியின் பாதையில் நம்மை நித்தம் நடத்துகின்றவர். நம்மை உடைத்து உருமாற்றி அவர் உகந்த பாத்திரமாக வனைகிற வரையிலும் அந்த உபத்திரவம் நம்ம வாழ்க்கையில இருக்கும் இல்லையா? அவருடைய ராஜ்யத்திற்குள் போகுவதற்காக நம்மை அவர் உருவாக்குகிற தருணங்கள், அதை சந்தோஷமா ஏற்றுக்கொள்ளுங்க. அந்த உபத்திரவத்தை சந்தோஷமா ஏற்று பாருங்க. அவர் உங்களை பொன்னை போல விளங்க செய்வார், அவர் உங்களை வெள்ளியை போல ஜொலிக்க பண்ணுவார். எனவே நான் அன்புக்குரியவர்களே, மாயையான காரியங்களுக்காக உபத்திரவத்தை பார்த்து வேதனைப்பட்டு பின்னோக்கி ஓடாதபடிக்கு எந்த நிலையிலும் மன ரம்மியமாய் இருக்க கற்றுக்கொண்டேன் என்று பக்தன் சொல்வது போல, எந்த நிலையில இருந்தாலும் அவர் கரத்தை பிடிச்சிட்டீங்களா, அவர் உங்களை விட்டு விட மாட்டார், விட்டு கொடுக்கவும் மாட்டார், மறந்து போக மாட்டார். நிச்சயமாக கரம் பிடித்தவர் கரையிலே கொண்டு நிறுத்துவார். நம்பிக்கையா இருங்க, சந்தோஷமா இருங்க, உபத்திரவத்தை சகித்து கொள்ளுங்க, உபத்திரவத்தை விட்டுட்டு ஓடாதீங்க. உபத்திரவம் உங்க வாழ்க்கையில இருந்தால் தேவன் உங்களை நிச்சயமாகவே உன்னதத்திலே ஒரு நாள் அமரவும் பண்ணுவார். எனவே எனக்கு அன்புக்குரியவர்கள், அந்த பக்தனை போல உபத்திரவத்தின் மத்தியிலும் தேவனுக்குள் நிலை நின்று வாழுங்கள். அதுவே கர்த்தர் நம்மில் எதிர்பார்க்கின்ற மேலான ஒன்று. ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, உபத்திரவங்கள் மத்தியிலும் நீர் எங்களுக்கு அமைதியை கொடுக்கிறவர். அப்பா, புயல் காற்று அடித்தாலும் எங்கள் படகிலே நீர் கடந்து வந்து சமாதானத்தை உருவாக்குகின்றவர். சிங்க கெபிகளுக்குள்ளே மாட்டி தவித்தாலும் அதனுடைய வாயை கட்டி போட்டு எங்கள் ஜீவனை காப்பாற்றுகின்றவர். அக்கினி சூளைக்குள்ளே நின்றாலும் எங்களை அது பற்றி எரிய ஒட்டாதபடி எங்களை விடுவித்து கொண்டு வருகிறவர். தண்ணீரின் ஆழங்களுக்கு நேராக எங்க வாழ்க்கை கடந்து சென்றாலும் மூழ்கி போகாதபடி தூக்கி எடுக்கின்றவர். உங்க கரம் எங்களோடு கூட இருக்கும் வரையிலும் நாங்கள் எந்த நிலையிலுமே மூழ்கியும் போக மாட்டோம், மறைந்தும் போக மாட்டோம், வெட்கமும் அடைய மாட்டோம். இந்த திட நம்பிக்கையோடு கூட உபத்திரவத்தின் மத்தியிலே உங்க ஒத்தாசையோடு கூட பயணம் செய்ய எங்களுக்கு விசுவாசத்தையும் திட நம்பிக்கையும் தாருங்க. எந்த நிலையிலும் உம்மை விட்டு தூரம் போகாத எண்ணத்தையும் எங்கள் வாஞ்சியும் தேவன் எங்களுக்கு வெளிப்படுத்தும். நீங்க அப்படி செய்கிறதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.